நீ தள்ளாத.
நீ நவுந்துக்கோ. நீ நவுரு, இல்ல அம்மா மேல விழுந்துருவேன்.
ரெடியா? சுத்து சுத்துங்க.
வாடி.
போச்சு.
லைவ் போயிட்டு இருக்கும்போது மூஞ்சி இந்த சைடு மாற்ற முடியாதா?
ஆ.
லைவ் போயிட்டு இருக்கும்போது பேக் கேமரா மாற்ற முடியாதா?
ஆஹா, மாற்ற முடியாது.
யாரு லைவ் போட்டீங்க நீங்க?
தம்பி இதில் தான் போட்டேன்.
யாருக்குவா? அங்க பாரு, லைவ் போட்டிருக்காங்க.
அங்கே வர, அங்கே வர, அங்கே வர.
பாப்பா.
ஒரு அக்காவை கூப்பிட்டு விளையாடுங்க போங்க.
ஒருத்தர் ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
விளையாடிட்டு இருக்கிறோம். நீ எங்க கிடைக்கா?
இது சொன்ன சொன்ன அப்படின்னா வேண்டாம்.
அன்பு சொந்தங்களே வாங்க, வணக்கம்.
அப்படியே சுத்து, அப்படியே சுத்து. ஆ, very good, very good, very good. இன்னும் ஸ்பீட் பண்ணு, இன்னும் ஸ்பீட் பண்ணு, இன்னும் ஸ்பீட் பண்ணு. அப்படியே தான், அப்படியே தான். சூப்பர்ரா, சூப்பர்ரா.
வந்த ஒரு மூஞ்சி மாற
போடவே தோணும்.
மேல் பண்ணு தலைய.
மாட்டேங்குது.
கட் பண்ணு.
ஓகேவா? வந்துருச்சா இல்லையா? என்ன தண்ணி நிக்குதா?
உனக்கு இதுதான் மொதல் லைவா?
ஆமா.
ம்.
அதனால் உனக்கு பெருக்கல் குறி வரும், அதெல்லாம் வரல.